குரு பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய மீன ராசியில் பூரட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. நம்ம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல கடைசி ராசி, அதாவது 12வது ராசியா வரக்கூடியது இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமையும், என்ன விஷயங்கள் பாதகமா நடக்கும், சாதகமான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன செய்யணும், பாதகமான விளைவுல இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் ராசி குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எல்லா விஷயத்தையுமே திறம்பட செயலாற்றக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அன்பு, பண்பு, பாசம் அப்படின்னு ஒரு சிறந்த நபர்களா இருப்பீங்க. எல்லோர்கிட்டையுமே நல்லா மரியாதையா நடந்துப்பீங்க. மீனராசி அன்பர்கள் தங்களோட வாழ்க்கையில தன்னோட உழைப்பால உயரணும் அப்படின்னு எண்ணம் கொண்ட நபர்களா இருப்பீங்க. அதே போல தான் மட்டும் உயர்ந்தா போதாது, தன் கூட இருக்கிறவங்களும் தன்னோட உயர்ந்து வரணும் அப்படின்னு செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்க. உங்களோட நண்பர்கள், உங்க கூட இருக்கிற நெருக்கமானவங்க கூட ஏதாவது தவறான வழியில போனா அவங்கள கூப்பிட்டு எது சரி எது தவறு அப்படின்னு உரைத்து அவங்கள நல்வழியில கொண்டு செல்லக்கூடிய நபர்களா மீனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. நிறைய சிறப்பான குணங்கள் உங்ககிட்ட இருக்கு. ஏழைகளுக்கு உதவுறது, அதே போல அநீதியை கண்டா பொங்குறது, இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் இந்த மீனராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கும். மீனராசி அப்படின்னு சொன்னாலே குரு பகவான் அதிபதியா இருக்கிறதுனால படிக்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்பவுமே ஆர்வம் நிறைஞ்சதா இருக்கும். எந்த வயசுலயுமே ஏதாவது ஒரு புது புது விஷயத்தை கத்துக்கிட்டே இருப்பீங்க. மத்தவங்க மீது அன்பு காட்டினாலுமே பல மடங்கு அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. யாராச்சும் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களெல்லாம் உங்களோட வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியுமே தயங்க மாட்டீங்க. இந்த மீனராசி அன்பர்கள் புத்திசாலித்தனமாகவும் தைரியமாகவும் எந்த ஒரு செயலையும் செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. மத்தவங்களுக்கு உதவுறது, தொண்டு செய்யறதுல ஆர்வம் அதிகமா இருக்கும். சிறந்த நபர்களா மீனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. மீனராசியில் இருக்கக்கூடியவங்க குடும்பத்தை இருக்கிற நிலையிலிருந்து உயர்த்துவதற்கான ஒவ்வொரு பணிகளையுமே சிறப்பா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. கூட பிறந்த தம்பி தங்கச்சி யாராவது இருந்தாங்களா அவங்கள படிக்க வச்சு அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட முன்னேற்றத்திற்காக உழைக்கக்கூடிய நபர்களா மீனராசி அன்பர்கள் இருப்பீங்க. பெரும்பாலான மீனராசிக்கு இந்த ஒரு விஷயம் ஒத்து போகும். குடும்பத்தில் இருக்கிற தாய், தந்தை, சகோதரன், சகோதரி அப்படின்னு எல்லோரோட வளர்ச்சிக்கும் பாடுபடக்கூடிய நபர்களா மீனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இந்த மீனராசி நீர் ராசியை சேர்ந்தது. மீனராசி அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க அதிகமா மஞ்சள் நிறத்தை உபயோகம் செய்யுங்க. மஞ்சள் நிறம் ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். மஞ்சள் நிறத்திலான ஆடையை அணிவதுமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மையை மட்டும் செய்யக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்.
நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இது ஒரு கவலையாகவே இருக்கும். நம்ம யாருக்கும் எந்த கெட்டதுமே நினைக்கிறது இல்லை, ஆனா நமக்கு வர்றது பூரா கஷ்டமா இருக்கு, இது எப்படி தீரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு ஒரு சிறிய எளிய வழிபாடு இருக்கு, அதை நீங்க செய்யுங்க, நன்மை உண்டாகும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, ராசி அதிபதி குரு பகவான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, நீங்க வியாழக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்திக்கு, அதாவது குரு பகவானுக்கு இந்த கருப்பு சுண்டல் இருக்கு இல்லையா, அதை மாலையா அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க. தொடர்ந்து ஒரு 7 வாரம் செய்யுங்க. 8வது வாரம் நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் கைகூடி வருவதை காண முடியும். வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரும் வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் நல்ல முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். உங்களோட வாழ்க்கையில வருகின்ற அனைத்து காரிய தடைகளும் விலகும், நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் எல்லாவித நன்மைகளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலையுமே எல்லாருக்கும் நல்லது மட்டும் நினைக்கக்கூடிய உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் வீண் குழப்பங்கள் அவ்வப்போது சின்ன சின்ன விஷயத்துல ஏற்படும். அதனால கவனமா இருக்கணும். மத்தவங்களுக்கு நீங்க உதவுறதுக்கு போய் வீண் பிரச்சனையில சிக்கியிருக்கிற மாதிரியான விஷயம் நடக்கும், கவனமா இருங்க. திடீர்னு மத்தவங்களோட செயல்கள் உங்களுக்கு கோபத்தையுமே கொடுக்கும். கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது நல்லது. தேவையற்ற வீண் செலவுகளுமே அவ்வப்போது மன வருத்தத்தை கொடுக்கலாம். ஆனாலும் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கும். விருப்பமான நபரை நீங்க சந்திக்கிறதன் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ரகசியங்களை முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது பல காரிய தடைகளை தவிர்ப்பதற்கு உதவியா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தமோ கவுத்தமோ நீங்க செய்ய மாட்டீங்க. ஆனா இந்த மத்தவங்க கிட்ட பகிர்ந்துப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க குறைச்சிக்கிட்டா நல்லது. முடிஞ்ச வரைக்குமே வீண் வாக்குவாதங்கள் வருது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்க ஒதுங்கி போறது ரொம்பவுமே நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கொஞ்சம் இழுபறியான நிலைகளை கொடுக்கலாம். அதனால தொழில் வியாபாரத்துல நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படணும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்துல நீங்க நல்ல ஒரு கூடுதல் லாபத்தை பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் பணி சுமையும் வீண் அலைச்சலும் வரும். கவனமா உங்களோட வேலையை செய்யலினா மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். அதனால கவனமா உங்களோட பணிகளை செஞ்சு நல்ல பேர் வாங்கிக்கோங்க. லாபம் கிடைக்கிறது குறையலாம். சரக்குகளை விற்கிறதுல தியாகம் காட்டுங்க, ரொம்பவுமே முன்னேற்றம் வரும். நீங்க சிறப்பா கவனமா செய்கிற ஒவ்வொரு வேலைக்குமே அதற்கான அங்கீகாரம் பாராட்டு உடனடியா கிடைக்கும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பான முடிவு எடுக்கிறதுல உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் வரலாம். ஆனாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்டயுமே சின்ன சின்ன சில்லறை சண்டை ஏதாச்சும் வரலாம். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. கணவன் மனைவி இடையே மன வருத்தம் ஏற்படும் நிலை வரும். பிறகு நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளோட பேசும் பொழுது நிதானத்தை நீங்க கொஞ்சம் கடைபிடிக்கணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயுமே தேவையில்லாத வாக்குவாதம் வரக்கூடும். அனுசரிச்சு செல்வது நல்லது. குடும்பத்துல சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும்.
உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகும். இந்த மாதம் நீங்க உங்களோட வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெண்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் சந்திப்பு உண்டாகும். வீண் செலவுகளும் ஏற்படலாம். கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. நம்பிக்கையோட காரியத்துல ஈடுபட்டீங்கன்னா வெற்றி பெற முடியும். மத்தவங்களை நம்பி பொறுப்புகளை மட்டும் ஒப்படைக்காதீங்க. இந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாகனத்திலே செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். வாகனத்தில் செல்லும் பொழுது உங்களோட பயணத்தின் பொழுதும் கூடுதலா கவனமா இருக்கணும். நீங்க வச்சிட்டு இருக்க கைப்பொருட்களை மிகுந்த கவனமா பாத்துக்கணும். நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியா குறைஞ்சிடும். எந்த ஒரு காரியமே சாதகமா முடியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்துட்டு சிவபெருமான் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, நன்மை பிறக்கும். புதிய வாய்ப்புகள் பெறுவதில் தடுமாற்றம் நீங்கும். எந்த வேலையும் முதல்ல செய்யறது, எது கடைசியா செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். கொஞ்சம் தெளிவா சிந்திச்சு செயலாற்றுங்க. பிளான் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க. அரசியலில் உள்ள நபர்களுக்கு இந்த மாதம் இக்கட்டான சூழ்நிலையில கூட மன உறுதியோடு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். எதிர்ப்புகள் நீங்கும். பண வரத்து மன மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து வெற்றி உண்டாகும். எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகும். மாணவர்களுக்கு விளையாட்டுகள்ல அதிக ஆர்வம் பிறக்கும். அதே நேரத்துல படிப்புல மட்டும் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தினா நல்லது. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியதா இருக்கும். சக மாணவர்கள் உங்களுக்கு தக்க சமயத்துல ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. உங்களோட பாடத்திட்டத்துல கவனமா நீங்க கொஞ்சம் செயல்படணும். படிக்கிற விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருந்தா நல்ல மதிப்பெண் பெற முடியும். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நீங்க விரும்பிய ஒரு விஷயம் கிடைக்கும். கூடுதலா முயற்சி செஞ்சீங்கன்னா பல நன்மைகளையுமே பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க நீங்க பெற முடியும். சந்திர பகவானோட சஞ்சாரம் பணவரத்தை அதிகரிக்கும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் மூலம் நல்ல ஒரு லாபம் வரும். புதிய நபர்கள் அவங்களுடைய நட்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பல வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்க எப்படி பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில முன்னேறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த மாதம் நடக்க போகுது. வாகனத்தின் மூலம் லாபம் வரும் அல்லது புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் வரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்ல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பல வகையிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பல விதத்திலையுமே புகழ் அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். மத்தவங்களோட பிரச்சனைகள்ல வாதாடி வெற்றி பெறுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் உங்களை விட்டு விலகிடும். பழைய பாக்கிகள் கூட இந்த மாதம் வசூலாகும் யோகத்தை கொடுக்கும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி தக்க சமயத்துல கை வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் இப்பொழுது கை வந்து சேரும். மேலதிகாரிகளின் உதவி உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்கள் மத்தியில இதுவரைக்கும் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். ஆனா பணி சுமை காரணமா கொஞ்சம் உடல் அசதி ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க கண்ணும் கருத்துமா செயல்படுத்தணும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களோட வருகை இன்பத்தை கொடுக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களோட இல்லத்துல உண்டாகும். நிலம் வீடு மூலம் லாபம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும்.
மனபலம் உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிச்சிருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே வரக்கூடிய தடை தாமதத்தை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடையும் செய்யுங்க. அதே போல சிவபெருமான் வழிபாடையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். பெரும்பாலும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமான பல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில முன்னேறீங்க அப்படிங்கறதுலதான் இந்த மாதத்தில் உங்களோட வாழ்க்கை தரம் உயரப்போகுது. அனைத்து விதத்திலுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கோபப்படுறதை தவிர்க்கணும். எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையா செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.